நீங்க உட்காருங்க. திருச்சிற்றம்பலம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி.
ஆன்மீக அருட்பணி குழு தலைவர் கா. கு. திருநாவுக்கரசு அவர்களுக்கு இந்த மன்றத்து சார்பாக, ஏகம்பம் அடியார்கள் சார்பாக பாராட்டு விழா நம்ம செய்கிறோம். ஏற்கனவே பாராட்டு 90லேருந்து வாங்கிட்டு இருக்காரு. முதல் பாராட்டு வந்து மகாவித்வான் அருணை வடிவேல் முதலியார்கிட்ட சிறிய பெருந்தகைன்ற ஆசீர்வாதம் பெற்றிருக்காரு. அவர்கிட்ட மாணாக்கராக இருந்திருக்காரு. டெய்லி போய் பாடம் எடுப்பார். அவர் எடுப்பார், இவர் மாணாக்கர். 91இல் காஞ்சிபுரம் தேவார இசைவாணர் விநாயக முதலியார் அவர்களால் கலைமாமணி என்ற கலைமாமணி விநாயக முதலியார் அவர்களால் யாத்திரை அவதானி என்ற பட்டம் பெற்றிருக்கிறார். 1996இல் திருத்தணி படிவிழாவில் தொண்டு மன செம்மல் என்ற பட்டம் பெற்றிருக்கிறார். 2003இல் கன்னியப்பன் அவர்களால், புலவர் சிவ கன்னியப்பன் அவர்களால் அருள் விழா வித்தகர் என்று பாராட்டு பெற்றிருக்கார். அது இல்லாமல் அதே 2003லே ஆம்பூர் சேக்கிழார் மாநாட்டில் IAS Krishnan அவர்களால் திருத்தல யாத்திரை செம்மல் என்று பாராட்டு பெற்றிருக்கிறார். தற்போது ஞாயிறு 8வது மாதம் ஆகஸ்டில் ஞாயிறு பல்லாண்டுகளாக திருத்தல பயணங்கள் செய்த ஆற்றாமையை இது பண்ணி அந்த கரூர் அடியார்கள் வந்து பாராட்டி பொன்மோதிரம் சூட்டப்பெற்று அந்த அந்த கரூர் அன்பர்களால் தலப்பய வேந்தர் என்ற பட்டம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த விருதும் பெற்றிருக்கிறாரு, பெற்று வந்திருக்கிறாரு. இப்போ நம்ம ஏகம்பத்து அமைப்பு சார்பாக அவரை பாராட்டி மகிழ்கிறோம். அடுத்தது திருச்சிற்றம்பலம் ஐயா இருங்க, அது சொல்கிறேன். புத்தகம் பொருள் இது ஐயா கையால் கொஞ்சம் எங்கள் சார்பாக ஐயா கையால் கொஞ்சம்.
எடுக்கிறியா?
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணார முத கடலே போற்றி.
ஆவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பிரம்பலம்.
அம்பலம்.
நல்லா ஆயில் போட்டு இன்னும் சிறப்பாக நடத்தணும். ஏகம்பம் திருமுறை அமைப்பை என்னோட காலத்துக்கு அப்புறம் அவர் நடத்தணும். இறைவன் அருள் கூட்டி வைக்கணும். முதல்ல அவர் நினச்சாதான் எல்லாமே செய்ய முடியும். அதனால் ஏகம்பம் அவங்க அந்த அருள் கூட்டி வச்சு அவர் சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு இந்த மன்றத்து அடியார் சார்பாக எல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசு லோகேஸ்வரி நடத்துவாங்கப்பா பின்னாடி. அவங்க கீழே எல்லாமே நல்லா வரணும், நல்லா வந்து நடக்கணும் திருவாசகம். அதான் எங்களுக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
சரி வச்சுக்குதியா? ரெண்டு பாக்கு ரெண்டு வெத்தலை.
அதான் இருக்கு. இது எடுத்துக்கங்க. இந்த துண்டு
அமர்நாத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் இப்போ தெரியும். ஆனால் பழைய இதுல ஏகம்பத்து மாணவர் 6வது படிக்கிறோலே நம்மக்கிட்ட வந்துட்டார். இப்போ வந்து நிறைய ஒரு புகழ் பெற்றவராகிறார். இப்போ நம்மளே மறந்துடுவார் போல இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக அவங்க வெளிநாடெல்லாம் போய் வரணும். எல்லா அடியார்களும் கொஞ்சம் வாழ்த்துங்க. நம்ம ஏகம்பத்து மாணவர் எங்கே போனாலும் நம்மளுக்கு பெருமை. முக்கியமாக நம்மளுக்கு தான் ரொம்ப பெருமை. ரொம்ப நிறைய போனோம். எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. அமர்நாத்துக்கு நம்ம தனியாக ஏகம்பத்து சார்பாக அவங்க எவ்வளோ பெரிய பட்டெல்லாம் கவர்னர் கொடுத்துருக்காரு. இதை யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. எல்லாருமே சொல்லுங்க அரகரன்னு. தம்பி நல்லா ஆயில் போட்டு நிறைய வெளிநாடுலாம் போனோம். இன்னைக்கு இளைஞர்ல முக்கியமான ஒரு ரொம்ப நல்லா பேசுகிறாரு. இதை வந்து இவர் கணபதி காம்ப்ளெக்ஸில் வந்து ஐயா வைக்கிறார், ஞானப்பிரகாஷ் ஐயா. இதில் எல்லாம் வந்து கலந்துக்குங்க. ஐயா வந்து திருமுறை சொல்கிறாரு, அமர்நாத்தையும் வச்சுருக்காரு, பாலராயனும் வச்சுருக்காரு திருமந்திரம். எல்லாரும் போய் அங்கே கேட்டு பயன்பெறணும். அமர்நாத்தை வந்து நல்லா வாழ்த்தி எல்லாரும் ஒரு வாழ்த்து எல்லாருக்கும் பொதுவாக வாழ்த்து சொல்லிடலாம்.
இளைஞர் வேறு என்னன்னா, முந்தானத்து நம்ம கிராமத்துல இப்போ குரங்கணி முட்டம் தேவார திருத்தலத்தில் வந்து ஐயா கூட எழுந்திருக்கிறாங்க.
எடுத்துட்டியா? எடுக்க போறீங்களா? எடு எடு, அதை தான் எடுக்க சொன்னாங்க, எடு.
அப்போ மதுரையிலிருந்து வந்த அந்த சாந்தி சுவாமிகள் சொன்னாங்க, எல்லாருக்கும் கூட சொல்ல சிறிய பெருந்தகை நம்ம தம்பி குறிப்பிட்ட அந்த அளவுக்கு அவர் சொன்னார்.
முருகையா இதை கொடுங்க, மறந்துட போறாங்க.
அப்போ எனக்கு ஞாபகம் வந்து 1990ல் மேடையில் நிகழ்ச்சியில் வந்து அருணையுடைய மணியார் ஐயா வந்து நம்மை வந்து அப்படி சொன்ன நிகழ்ச்சி வந்து, அதுபோல் அவருடைய திருமகனார் முன்னிலையில் இவர் சிறிய பெருந்தகைன்னு அவரால் பாராட்டப்பட்டு அந்த வரவேற்பில் சொன்னான்னு நினைக்கிறேன்.
கோயிலுக்கு போக சொன்னா கொடுக்க சொன்னாங்க.
மற்றபடி இவர் வந்து சிறந்த முறையில் திருமுறையில் தோய்ந்து சித்தாந்தத்திலையும் திகழ்ந்து ஒரு அற்புதமாக சொற்பொழிப்பாற்றி வருவது பெரிதும் போற்றுதற்குரியது.
கோயிலுக்கு கொடுக்க சொல்லி ராணி கொடுத்தாங்க. பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி.
அதிலும் பெரும் புலவர் சோழிங்கபுரத்து பெருமான ஐயா, புலவர் பெருமான ஐயா திருக்கரத்தால் பொன்னாடை போற்றி அவரை வாழ்த்து பெறுவது, அவருக்கு வாழ்த்து கிடைக்கிறது வந்து நமக்கு மனநிறைவை தருது. தக்கவரை கொண்டு தக்கவருக்கு வாழ்த்து கிடைக்குது.
தெரியுதா நல்லா? இங்க
ஆகையினால அம்மா கொடுங்கம்மா, அம்மா அப்படியே எடுத்து போடுங்க பாரு, தூங்கி போடுங்க, இன்னும் ஓரத்தில் அவருக்கே தடுக்க போகுது. அம்மா அவ்வளோதான். அம்மா அதான் கொண்டு
போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆணாய்
உட்காருங்க சார், 2 நிமிஷம் தான்.
நான் எல்லாருக்கும் தம்பியும் கிடையாது, உறவு அங்கே சொல்லக்கூடாது.
நம்ம வீட்டு பிள்ளை
ஆன்மீக அருள்பணி குழு தலைவர் அவர் நல்லா வாழணும், தம்பியும் நல்லா நிறைய போகணும். அதனால எல்லாரும் ஒன்றா எல்லாருக்கும் சேர்த்து பாடிடலாம்.
வெளிநாட்டுக்கெல்லாம் போகணும். யாதுமோர் குறைவில்லை கண்ணில் நல்லதொரும் கடுமல வளர்நகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. இன்பம் பெருக்கிலுள்ளகத்தில் எஞ்சான்றும் துன்பம் தொடர்வருத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உறந்தேன்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் ஒன்றல்லால் அபிராமி கடைக்கண்களே.
அதெல்லாம் தொடர்ந்து போயினே இருந்தா போயினே இருக்குப்பா. நன்றி உரை முடிச்சுட்டு ஐயா வந்து நல்லன எல்லாம் தரும் அன்பர் கணம் தரும் ஒன்றல்லாத. பெரியவர்களே, அம்மா வைங்க, அதை நன்றி உரை சொல்ல வேண்டியது நம்ம கடமை. வச்சிருங்கம்மா. அமர்நாத் அப்புறம் உட்காந்து கையெழுத்து.
கொஞ்சம் அமர்நாத் அப்புறம் ஒரு பாட்டு திருவாசகம் பாடுவார். முதல்ல நன்றி உரை சொல்லி ஐயாவை கொஞ்சம்
பெரியவர்களே,
மற்ற எல்லா அமைப்பும்.
இது எத்தனையோ இடத்துல நம்ம பாராட்டு புகழ் பெற்று வந்தாலும் பரிசு பெற்று வந்தாலும் நம்முடன் தோன்றிய, நமக்கு முன் தோன்றிய தமக்கையார் அவர்களால் பாராட்டு பெறுவது என்பது வந்து சால சிறப்புடையது.
நன்றி சார்.
அது ஒரு பெருமிதத்துக்குரிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் அவங்க குறிப்பிட்டு சொல்லும்போது நான் ஒரு மன்றம் அவங்க ஒரு மன்றம்னு சொல்லி இந்த மன்றத்தினால அந்த மன்ற தலைவரை வாழ்த்துறன்ற வகையில் இலக்கணப்படியும் அவங்க வாழ்த்திட்டாங்க. மற்றபடி அம்மா உட்காருங்க, உட்காருங்க, உங்க வீட்டுக்கு உட்காருங்க, இங்கே தான் இருக்க போறாரு. பெரியவர்களே, இந்த சமாச்சாரம் வந்து பல்லாண்டுகளாக நம்ம தலைப்பயணம் பண்ணி வந்ததன் காரணமாகவும் கரூர் செவிலியார்களுக்கு நாம் வந்து 10.5 ஆண்டுகளுக்கு மேலே வந்து தமிழக தலைப்பயணம் ஐயா அவர்களுக்கு நான் வந்து 2002 வீரசிங்கம் மாதிரி வரணும். ஏம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கீங்களாம்மா, 2-3 நிமிஷம் பொறுமையாக இருக்க முடியல, அப்புறம் என்னதாம்மா வேலை பார்க்குறீங்க? இவங்க ஜெயகோபால் கரோடியா ஸ்கூலில் வந்து மேற்கு மாம்பலத்தில் அப்போ தான் அறிமுகம் எனக்கு. வீர வேங்கை போல வருவாங்க. புரட்சி வீரர் நம்ம கு வைத்தியநாதன் ஐயாலாம் இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பொற்காலம். அப்போ பார்க்கும்போது விருந்தோம்பல் அப்படி நிகழும் அங்கே. விருந்தோம்பல் மட்டும்தான் இல்லை, அந்த செவிக்கு விருந்தான ஞான விருந்து அங்கே சித்தாந்த படிப்பு அற்புதமாக நிகழும். அது ஒரு பொற்காலம். இவங்க வந்து போங்க அப்படி நான் அப்போ எனக்கு 39 வயசு இருக்கும். அவர் இடத்துல வந்து என்னுடைய பத்திரிகையெல்லாம் காமிச்சேன். முன்னாடியே பார்த்துருக்கிறாரு. அதையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து சிவஸ்தலங்களோடு நீங்கள் வந்து அந்த இவர் எனக்கு அந்த ஆங்கிரச வெங்கடேஸ்வரமாலாம் பழக்கம். சிவபரத்துவ நிச்சயம்னு நீங்கள் இருக்கும்போது நீங்கள் வந்து திருமால் தலங்களையும் சேர்த்து நீங்கள் தலைப்பயணில் போட்டுறீங்க. அது என்ன, அது அதெல்லாம் வேறு பண்ணுறீங்க நீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உஷ்ணமாக அவர் வந்து ஒரு ஆசையோட ஆசை வழங்கி அவர் வந்து போனார். தொடர்புகள் அப்பப்போ இருந்தது எங்களுக்கு. அதே சமயத்தில் அருள்வாரிதியாக அவர் வந்து இங்கிருந்து ஞான பெட்டகமாக இருந்து நமக்கு வந்து ஞான பொக்கிஷமாக நமக்கு பெரிதும் பயன்பட்டு வராங்க. பெரியவர்களே, அதே போல் இறைவனுடைய திருவருள் வந்து அவர் கையாலேயே நம்ம வந்து ஒரு சால்வையை போட்டேன். எங்கள் அக்கா திறமையாக தான் ஏற்பாடு பண்ணியிருக்குது. பொன்னாடை என்பது மினுமினுப்பாக இருக்கிற சமாச்சாரம் உண்டு. வரும் குளிர்காலத்துக்கு ஏற்றபடி தம்பிக்கு 60 வயசு நிரம்பிச்சே சால்வையாக நாம் வந்து அணிவிப்போம் என்று அது அமைஞ்சது பாருங்க. சால்வையாக அது கொண்டு வந்து நமக்கு அது எனக்கு அது செய்திருக்கிறது. மற்றபடி அன்றைக்கு நான் தலைப்பயணம் பண்ணியிருந்த காலத்திலே 20 ஆண்டுக்கு முன்னாடி ஏறக்குறைய 89 பண்ணிட்டு இருக்கேன். ஆக மொத்தத்தில் 2002 இவர் நம்முடைய பயண பத்திரிகையெல்லாம் பார்த்துருக்காங்க. அந்த சமயத்துலேருந்தே அறிமுகம் பழக்கம், இவருடைய சொற்பொழிவுகள்லாம் கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் கேட்டு பயனுறுவது வழக்கம். இவர் வேங்கை போல தான் வருவார். இன்றைக்கு போகிற வேகம் கிடையாது. அன்றைக்கு வர்றதுக்கு வந்து புயல், புரட்சி புயலாக வருவாங்க. அந்த காட்சி பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமாக இருக்கும். அதாவது சைவ சமய வீரர் அளவுக்கு அதிகமாக போக தான் நினைக்கிறேன். நான் பார்த்து வியந்த விஷயம். ஆகையினால இவர்கள் வந்து நமக்கு பயன்பட்டு நம்ம முன்னாடி எளிவந்த பிரானாக இருந்து நமக்கு முன்னின்று இப்படி ஞான சொற்பெருக்காட்டி நமக்கெல்லாம் பெரிதும் பயன்படுகிறது வந்து நம்ம பெற்ற பெரும் பாக்கிய பயன் என்று கருதணும். மற்றபடி என்ன சொல்லுவேன், மற்றபடி இவர் ஞான வேந்தராக இருக்கிற இவர் கரத்தால் நாம் வந்து அந்த தலப்பயண வேந்தர் அந்த விருதை வாங்கி கொண்டு வந்து இவர் ஞானவேந்தருடைய திருக்கரத்தால் பொன்னாடை போர்த்தும்படியாகவும் வாழ்த்து வழங்கும்படியாக செய்வித்த இந்த ஏற்பாட்டை செய்த தமக்கையார் ரேணுகாமையாரையும் நான் நன்றியுடன் வாழ்த்தி வணங்குகிறேன். மற்றபடி ஞான கண்மணியான இவர் ஞானதான புரவலரான நம்ம ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள் இந்த ஞான பெருவளருடைய சொற்பொழிவை நமக்கெல்லாம் பயன்படும்படியாக மாதந்தோறும் உபகரித்து வருகிறார். அவருடைய அருட்கொடைக்கும் நம்ம வந்து ஞானப்பிரகாச பெருமானை அவர் வள்ளல் தன்மையை போற்றி வணங்குகிறோம். மற்றபடி குமரவேல் புலவர் ஐயா அவர்கள் வந்தவாசி அவர் வந்து திருச்சிற்றம்பலம் பேராசிரியரை வந்து உக்கல் கிராமத்தில் முதல் முதல்ல அருணுடைய நூற்றாண்டு விழாவும் அப்படியே சித்திரை சதயம் அப்பரடிகளுடைய விழாவும் வெள்ளாளத்தெருவில் இவ்வளோ பெரிய செப்பு சிலையில் நம்ம ஆரம்பித்த போது திருச்சிற்றம்பலம் ஐயா புலவரை வந்து பேராசிரியர் அவர் தஞ்சையில் இவங்களுக்கெல்லாம் நண்பர். அவர் இப்போ தற்காலத்தில் இல்லை, சிவகதி அடைஞ்சாங்க. அவர் அழைச்சிட்டு வந்து இட்டுன்னு போகிற அருமையான நன்கொடையை புரிந்தவர் நம்ம குமரவேல் புலவர் ஐயா அவர் சிறந்த புலவர். அவர் ஏதாவது புத்தகத்தை படிச்சிங்கன்னா அவருடைய நுண்மான் மொழி புலவர் நமக்கெல்லாம் விளங்கும். அவருடைய வருகை இருந்து முன்னிலை வகித்தமைக்கும் அவர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வழக்கம் போல் இந்த திருக்கூட்டத்தை கூட்டி அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொடுக்கின்ற தமைக்கார் ரேணுகாமையாருக்கு மறுபடியும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீ சொல்ல போறியா? அடுத்ததாக ஏற்கனவே உணவு வரப்போகுது, 5 நிமிஷம் கூட இருக்குங்க, நல்லா பேசுங்க. மற்றபடி இளைஞர் நம்ம தம்பியை அக்கா வாழ்த்தினப்புல இவர் பேராசிரியர் பாலராவாயினார் ஐயா. ஏன்னா நாங்கள் தொண்டைமண்டாதின சன்னிதானம் சொல்லுவாங்க, 30வது சன்னிதானம் அருணுடைய நிழல்னு நம்மளை அப்படி சொல்லுவார் குறிப்பார். பேராசிரியர் பாலராவாயினாருடைய நிழல் போல இருந்து நன்கு பயன் கொண்டு அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு ஞானத்தை திரட்சியாக நமக்கெல்லாம் அது யூடியூப்ல ஒரு பார்க்குறேன். ஆனால் நான் சரியாக பார்க்குறன்ற விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா என்கிட்ட 18,000 வாட்ஸ்அப் தேங்கி போயிடுது. தூத்துக்குடி இது, இப்போ சென்னை புரசை திரை கழகம், அது இது, நம்ம சங்கரன் கோயில், திருச்செங்கோடு, ஈரோடு, அப்படின்னு நன்னிலம் அப்படின்னு பல ஊர்கள், கரூர், திண்டுக்கல், பல அடியார் கொடுத்து வந்துனே இருக்குது. வாட்ஸ்அப் 1200 தேங்குது ஒருத்தர், ஒருத்தர் 240 தேங்குது. இப்போ அவருக்கும் தேங்கி போயிருக்குது. வந்து அனுப்பிச்சு அனுப்புகிறாங்க, நம்பிக்கையோடு அனுப்புகிறாங்க. நம்ம பாத்தியதைப்பட்டவங்களாச்சும் நம்ம காட்டுறதுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் கொஞ்சம் கேட்டிருக்கேன் நல்லா அருமையாக. அதெல்லாம் அந்த அம்சத்தில் பிறந்தவங்களால தான் முடியும். ஆகையினால பலருக்கும் பாரில் பயன்பட்டு அவரும் ஞான மேன்மை அடைந்து சீர் சிறப்புமாக வாழும்படியாக எண்ணீர் எண்ணியாங்க எய்தப்பட்ட நெறி இன்புற்று வாழும்படியாக வாழ்த்தி எப்போதும் போல ஞானசம்பந்தருடைய பாட்டை சொல்லி நம்ம வாழ்த்துறது வழக்கம். எல்லாரும் மண்ணில் நல்ல ஒன்று வாழ்வாங்க. அதே பதிகத்திலே ஒரு ஒரு பாட்டு இருக்கு. அது எனக்கு அருணவடிவேல் மலையிலே தான் என் கல்யாண பத்திரிகையில அவர் தான் போட்டேன். கண்ணடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனை, கண்ணடைந்த மதில் பிரம புறத்துறையும் காவலனை, முன்னடைந்தான் சம்பந்தன் மொழிபத்தும் இவை வல்லார், பொன்னடைந்தார் போகங்கள் பலடைந்தார் புண்ணியரே என்ற வாழ்த்தை சொல்லி அந்த பிள்ளையை, அதான் ஞானசம்பந்த பிள்ளையை என்னோட பாடலை கொண்டு அந்த பிள்ளையை நாமளும் வாழ்த்தி வழங்க கடவுள்பட்டிருக்கிறோம். நீடி நீதி இன்புற்று வாழும்படியாக பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல பெருமானை சொல்லி பேராசிரியர் பெருமானுடைய திருவடியை மீண்டும் பணிந்து நன்றியோடு போற்றி வணங்குகிறோம் என்று சொல்லி அம்மையார் சிறிது ஏதோ சொல்ல விழைகிறார்கள். அவர் இப்போ சற்று பேசுவார்.
வாலவராயன் சொல்லுவார், அருணவடிவேல் மொழியாருக்கு நான் மகன் இல்லை, முதல் மகன் இவர் தான். யார திருநாவுக்கரசு தான் முதல் புள்ள, ரெண்டாவது தான் நானுன்னுவார். எங்கேயும் சொல்லுவார். இது அது மிக அது ஆனால் அவர் தான் பையன். அதை வந்து இது பண்ணும், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி அருணவடிவேல் மேலே அவ்வளோ பற்று இருக்கு. அவர் வருஷா வருஷம் அருணவடிவேல் மலையாருக்கு இவர் தான் விழா எடுப்பார். அந்த விழாவில் எல்லாருமே நிறைய கலந்துப்பாங்க. தனித்துவமாக பண்ணுவாங்க. தனித்துவமாக எல்லாமே தனித்துவமாக பண்ணுவார். அவர் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இதில் வந்து எல்லா அடியார்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று ஏகம்ப தருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். திருச்சிற்றம்பலம். ஒளி ஒளி ஜோதி ஐயா,
வருவார் அவர். வாழ்த்து பாடு, அப்படியே ஒரு தேவாரம் சொல்லு.
ஜோதி ஐயாவுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்த்து நிறைவு பண்ணிடுமா. என்னுடைய வார்த்தையில 4 வார்த்தை சொல்லிட்டு ஒரு சைவல் ஒன்று பாடு. திருவாசகமா
நல்லா இருக்கும். ஏகம்பம் விட்டுட்டாரு அவர்.
தேவாரம் நல்லா சொல்லுவோம்.
ஆனால் பெரிய இடத்துக்கு அனுப்பிச்சிக்கிறாரு.
ஏகம்பரத்துக்கு வந்தால் பெரிய இடத்துக்கு தான் அனுப்புவார்.
திருச்சிற்றம்பலம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன், எங்கெழுந்தருளுவது இனியே.
திருச்சிற்றம்பலம். வாழ்த்து பாடி நிறைவு செய்வதற்கு முன்னால் சும்மா நேரம் ஆயிடுச்சு, நான் சீக்கிரம் இது பண்ணிடுறேன்.
வர வேண்டி இருக்குது, நீ 2 நிமிஷம் பேசு.
இப்ப பாத்தீங்களா, அந்த ரகசியத்தை சொல்லிட்டாரு, ஏன் பேச கொடுத்துருக்கோம்.
அதுக்கு ஏகம்பம் கொடுத்தாங்க. எல்லாம் ஏகம்பம்.
முதலிலே எல்லாம் வல்ல கச்சி ஏகம்ப பெருமானுடைய திருவடிகளை மனமொழிமைகளால் வணங்கி, அம்மா வந்து அவங்க நேற்றே சொல்லிட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி, அவசியம் வந்து வரணும் இந்த நிகழ்ச்சிக்குன்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே வந்து தெரியும், இங்க அமைப்புல பழைய எல்லாருக்கும் தெரியும். வந்து நாமெல்லாம் சின்ன வயசுல இருக்கிறப்பயே இங்கதான் வந்து திருவாசக முற்றோதெல்லாம் உட்கார்ந்து பாடி இங்க பாட்டப்பதான் பழகுறோம். அப்பயே வந்து இங்க வந்து வந்ததுதான். இப்ப பெருமான் தான் அவங்க சொல்லுவாங்க, என்ன பாக்குறப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நியாயமா என்ன சொல்லணும், ஏகம்பம் அமைப்புக்கு தான்ப்பா வந்த, எங்க அமைப்பை ஞாபகம் வச்சுக்கோன்னு தான் சொல்லணும். அப்படி சொல்ல மாட்டாங்க, நீ ஏகம்பத்தை ஞாபகம் வச்சுக்கோ எப்பயும், அவரை மறக்க கூடாதுன்னு சொல்லுவேன். நான் அம்மா கிட்டே சொல்லுவேன், அவரை மறந்து நான் யாரம்மா நினைக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி அடியேனையும் ஒரு பொருளாக மதித்து இன்று ஒரு
அது அம்மா முன்ன அழைச்சின்னு வந்த அம்மாவும் முக்கியமானவங்க எங்களுக்கு.
சிவசிவா
சின்ன வயசுல வந்து அவங்கள அழைச்சின்னு வந்துட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றி. ஏகம்பத்து அமைப்பு சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க சொல்லாத விட்டுட்டேன். திருச்சிற்றம்பலம். சொல்லுமா.
சிவஞான அருள்நெறியினுடைய அந்த வழிபாடு இப்ப நடந்தது குரங்கணில் முட்டத்துல. அப்ப கூட திருவாசக சின்னாவோட சர்க்குருநாதன் ஐயா அதுதான் சொன்னாங்க, அம்மாவை அழைத்து இந்த மாதிரி நீங்க கொண்டு வரீங்க நிகழ்ச்சியில சென்னையில எல்லாம் வரப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் வந்து வேடிக்கையா ஒரு பட்டிமன்றத்துல எங்க கல்லூரியில பேசுறப்ப கூட இவ்வளவு அமர்நாத் பேசுறார், அது பெற்றோரா அல்லது சமூகமா அப்படின்னு அது ஒரு சும்மா அது ஒரு பட்டிமன்றம், அது என்னை போட்டு விட்டாங்க கல்லூரியில. அப்ப பேசும்பொழுது எதிரில் வந்து பேசுனாங்க, இவ்வளவு அமர்நாத் புகழா இருக்கிறார், அவருடைய குருநாதர் தான் காரணம், ஆனா இவர் பெற்றோர்களுக்கு சம்பந்தப்படுத்தி அவங்க தான் எல்லாரும் பேசுறாருன்னு ஒரு பொண்ணு பேசு. அப்ப நான் சொன்னேன், உண்மைதான், எனக்கு குருவை காமித்ததே என்னுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். திருமந்திர வகுப்புல வந்தப்போ நாங்கெல்லாம் போய் உட்காருவோம். நான் நினைக்கிறது அந்த திருவாசக முற்றோதல்ல கலந்ததும் அந்த சிவஞான அருள்நெறியில இருந்து, அப்ப சிவஞான அருள்நெறி கூட பெயர் இல்லை, அந்த திருமந்திரம், ஐயாவருடைய பதிய விளக்கம், துருசியார் போன்றவங்களுடைய திருக்கோவையார், அதெல்லாம் அப்படியே கேட்டதுதான். இப்ப நாம ஒன்றும் இப்ப படிச்சு சொல்றது இல்லை, அப்படியே அவங்களாம் பெரியவங்க சொன்ன கருத்து எப்படி அவங்க முன்னாடி சொன்னவங்க சொல்றாங்களோ அதையே போய் அங்க ஏதோ பெருமான அந்த வாங்குற ஒரு சக்தியை கொடுத்தாங்க. கேட்கறவங்களாம் இது பண்ண முடியல, பேசுறதுக்கான ஒரு நம்முடைய இது இல்லை, பெருமான் தான் தந்தார். அதனால என்றும் அம்மா சொன்ன மாதிரி அம்மா வந்து இது பண்ண முடியாது. அதனால எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். அன்பர்களும் எல்லாரும் வந்து வாழ்த்துனீங்க. அது மட்டும் இல்லாம ஐயாவுடைய இதால நாங்களாம் வந்து இவங்களை பார்த்து வளர்ந்து அவங்க படிச்சு சொன்னதெல்லாம் பேசுறவங்க, அவங்க கிட்டேயே ஒரு இது கிடைக்கிறப்போ ஒரு பெரிய அங்கீகாரமாக பெருமானுடைய திருவருளாகவும் குருவருளாகவும் நான் எண்ணி மகிழ்கிறேன்.
இந்த அமைப்பை சார்ந்தவர்களுக்கும் எல்லாருக்கும், என்ன நான் யாருக்குன்னா சொல்லலைன்னா அவங்களுக்கும், என்னுடைய குருநாதருக்கும் முக்கியமா, என்ன அவங்க இல்லைன்னா நான் கிடையாது. அவங்களுடைய பேச்சு தான் எங்க போனாலும் வந்து சொல்லுவாங்க, என்னப்பா ஐயா பேசுற மாதிரி இருக்கு, பேசுற மாதிரி இருக்குன்னா சும்மா சொல்ல வேண்டியதுதான். ஏன்னா அவங்க பேசுறது தானே பேசணும், நாம என்னன்னா எடுத்து பேசினாதான் வேலை இருக்கும். எல்லாமே அவங்க சொன்னதை நான் ஐயா கிட்டே சொல்லுவேன். ஐயா பேசுவதெல்லாம் உங்களிடத்துல கேட்டது, அருணையார் ஐயாவிடத்துல படித்தது. அவங்கள பார்க்கல, அந்த எனக்கு அது பெரிய வருத்தம் இருக்கும். அதை கூட ஐயா சொன்னாங்க குரங்கணி முட்டத்துல, அருணையார் ஐயா பார்த்திருந்தா அது எனக்கு ஒரு பெரிய ஒரு தவப்பயனாக இருந்திருக்கும். இருந்தாலும் அப்பா வந்து அவருடைய ஆசீர்வாதம் இருக்குடா அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் அவர்கள் இருவரையும் திசை நோக்கி போற்றி உங்கள் அனைவருடைய திருவடிகளையும் வணங்கி மகிழ்கிறேன்.